பாத்ரூம் கதவை திறந்து போடு. அந்த வீட்டெல்லாம் எல்லாம் எடுத்து வை. ஹாய், வணக்கம். டேய் பண்ணாடா நாயே, முகரக்கட்டையை பாரு. வந்ததையுமே பேட் கமெண்ட் போடுற, வெக்கமா இல்லை? வெக்கங்கட்ட நாயே.
உங்கள் அம்மாட்ட போய் கேளு, போடுவியா போட மாட்டியான்னு அவ சொல்லுவாள். நம்ம ஒரு டென்ஷனில் போட்டால் கமெண்ட் மயிர் போடுறானுங்க பேர் மூதேவிங்களா. இதுக்குன்னே அலைவானுங்களாட்டுக்கு ஒரு கும்பல். கமெண்ட் பண்ணுங்க லைவ்ல இருக்கவங்க, என்னாச்சு? டேய் இந்தாடா ஏ ஜட்டி நாயே, ஒழுங்கா ஐடி பேர் வச்சா வா என் லைவுக்கு, இல்லாட்டி வராத தயவு செஞ்சு. நான் ஒரு டென்ஷனில் இருக்கேன், ரொம்ப நாளாக Live போடாமல் Live போட்டிருக்கேன், பேச வேணாமேன்னு பார்க்குறேன். ஓகேவா? ஐடியை பாரு விளக்கண்ண எனக்கே வா. ஆ நான் உனக்கு மேலே பேசுவேன் ஓகேவா? நீ ஐடி தான் அப்படி வைப்ப, நான் பச்சை பச்சையாக கேட்பேன் ஓகேவா? வந்துட்டான் பெருசா. Where is your baby? இங்கே தான் இருக்காங்க பேபி, இங்கே தான்ப்பா இருக்காங்க. என்னாச்சு? Any problem? Gold chain salwar இருக்கா? சூப்பர். அப்படியா? Thank you. Like பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
உங்கள் அம்மாட்ட போய் கேளு. கே கேவா கே பூன்னு வச்சுக்கோ, உன் பேரை மாற்றி. கேனப்பையில உங்கள் அம்மாட்ட போய் கேளுடா, தருவா முதேவி. எத்தனை நாள் கழிச்சு Live போட்டாலும் வந்துடுவீங்களாட்டுக்கு குடுங்கீங்களா? சரி, மைண்ட் ஒரு மாதிரியா இருக்கு, தனிமையாக இருக்கிற மாதிரி இருக்கே, கொஞ்ச நேரம் ஃப்ரெண்ட்ஸுங்களோட பேசலாம் அப்படின்னு Live வந்தா குடுங்கீங்களா? லைவ்ல இருக்க ஏழு பேரும் ஒரே ஒரு லைக் போடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Hi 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 G, hi hi Anand ji, வாங்க வணக்கம். தீரன் சஞ்சய் ஹாய் ஹாய், எங்கேருந்து பேசுகிறீங்க? Welcome. லைவ்ல இருக்க எல்லாருமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீ வரியா? நீ வந்து சுடுகாடுன்னு ஒன்று தெரியுமா? அங்கே போ, ஓகேவா? நான் லைக் பண்ணுறேன். Thank you thank you bro, thank you so much. Hi sister, M Kumar, welcome Kumar, welcome to our channel. Where is from? நாங்கள் திருச்சி. நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க குமார்? தனியாக இருக்கியாடி? போடா தேப்பையிலே தேப்பையிலே, பிளாக் பண்ணி விட்டுருவேன். கிழிச்சு போயிடும் கிழிச்சு. என்கிட்ட எல்லாத்துலேயும் பேசுகிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா தெரியுமா? ஒரிஜினல் ஐடியிலேருந்து வாடா மூதேவி, ஏன் ஃபேக் ஐடியில் வந்து இருந்து பேசிக்கிட்டு இருக்க? ஒழுங்காக பேசி, இல்லாட்டி Live விட்டு வெளியே போ நாயே. அக்கா ஒரு ஹெல்ப். என்ன ஹெல்ப்பு? உங்கள் ஊர் திருச்சி. என்ன ஹெல்ப்பு?
ஹாய், யாருப்பா அது? கீர்த்தி அக்காவா? கீர்த்தி அக்காவே தான். எப்படி இருக்கீங்க குணால் ப்ரோ? நல்லா இருக்கீங்களா? Welcome. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? டீ காஃபிலாம் ஆச்சா? லைவ்ல இருக்கவங்க எல்லாருக்கும். ஷபா, ஒரு மாதிரி டிப்ரெஷனாக இருக்கு, என்னன்னு தெரியல. நலமா? நீங்க எந்த ஊர்? பழனிசாமி, நாங்க திருச்சியில இருந்து பேசுறோம். நீங்க எங்க இருந்து பேசுறீங்க? சிவன் சக்தி, ஹாய் ஹாய், வணக்கம். எங்க இருந்து பேசுகிறீர்கள்? லைவ்ல இருக்கவங்களாம் ஒரே ஒரு லைக் போடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க எல்லாரும், ஓகேவா? Thuvarankurichi, super super bro. Trichy தானே துவரங்குறிச்சி? உங்க அம்மாட்ட போய் கேளு, கேமிங் சொல்லுவா, ஓகேவா? ஹாய் சொல்லுங்க பிரியதர்ஷினி. ஹாய், எங்க இருந்து பேசுறீங்க பிரியாதர்ஷினி? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? திருச்சியில எந்த ஊரு? நாங்க வந்து திருச்சியில வந்து உறையூர் சைடு. நீங்க எங்க இருந்து பேசுறீங்க? ஓ, துவரங்குறிச்சின்னு சொல்லிட்டீங்க, ஓகே. சாமி கேமரா பக்கத்தில் வைக்காதம்மா, பயமாக இருக்கு. அப்படியா? அவ்வளோ கேவலமாவா இருக்கிறேன்? என்னப்பா அப்படி சொல்கிறீங்க? சரி, ஓகே. உங்கள் பெயர் என்ன? உங்கள் கணவர் என்ன வேலை பார்க்கிறார்? உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க? என்னோட பேர் கீர்த்தி. என்னோட கணவர் வந்து ஆடிட்டிங் ஒர்க் பார்க்குறாரு. எனக்கு ரெண்டு பேபிஸ் இருக்காங்க. லைக் போடுங்க Live ல இருக்கவங்களாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட humble request, please subscribe my channel. Hi Sakthivel, hello மாமகளே, இனிய இரவு வணக்கம் ப்ரோ. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டு இனிமேல் தான் சாப்பிட்ணும். இனிய நாளாக நாலாவது லைக் போட்டுக்கிட்டேன். Thank you thank you thank you so much. வணக்கம்டா மாப்பிள்ள, நாமக்கல்ல இருந்து. வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கீங்க? ஓகே ஓகே சூப்பர் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. Thank you bro. ஏ வையே, அது எடுத்துட்டு போறதுக்கு வச்சிருக்க பஸ்ல வையே. உனக்கு தான் இப்போ ஊற்றி நிறச்சி வச்சிருக்கேன், வா. ஓகே சக்திவேல் ப்ரோ, நான் Live க்ளோஸ் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் Live ல பார்க்கலாம். பாய்.